Uthirakosamangai அந்த சிவன் கோயிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உத்தரகோசமங்கைனாலே வந்து உங்களுக்கு இதுதான் ஆதி சிவன் கோவில்னு சொல்றாங்க. சிவனுடைய சொந்த ஊரே அதுதான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இந்த நடன நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு ஒரு ஈடுபாடு இதுல வந்தது?
ஏன்னா வந்து எல்லாரும் சிதம்பரத்தில் தான் நடத்திட்டு இருக்காங்க இது வரைக்கும். பார்த்தீங்கன்னா இதுதானே ஆதிசிவன் டெம்பிள்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால எனக்கு என்ன ஆசைன்னா அங்கே தான் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு அங்கே போய் வேண்டிட்டேன் அந்த மங்களநாதரை. எனக்கு கிடைச்சது பதவி. பதவி கிடைச்ச உடனே அடுத்த வருஷமே நான் என்ன பண்ணேன், இங்கே வந்து நான் இந்த நாட்டியாஞ்சலியை மகா சிவராத்திரி அன்னைக்கு முதன் முதல்ல நான் ஆரம்பித்தேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 3 நாள் 4 நாள் 5 நாள்லாம் பண்ணுறாங்க. எல்லாரும் கேட்டாங்க, நீங்கள் ஏன் 3 நாள் பண்ணலை, ஏன் 5 நாள் பண்ணலைன்னு. மகா சிவராத்திரினா என்ன, முதல் நாள் சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் கார்த்தால பண்ணுறது தான் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க.
வச்சு காலையில ஆரம்பிக்கும்.
அதில் பண்ணுறது பண்ணட்டும். இதுக்கு வந்து ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் வரைக்கும் நான் கவர்மெண்ட் எனக்கு ஸ்பான்சர் பண்ணா, அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய பரதகலா அகாடமியின் ட்ரஸ்ட் மூலியமாக அதை பண்ணிட்டு இருக்கேன். அடுத்ததாக அடுத்த வருஷம் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா,
இப்ப நடன நிகழ்ச்சி நடத்துறீங்க இல்லையா, அந்த ஊர்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களா?
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய விஷயம் அது என்னென்னா, நான் இந்த முதல்ல முதல்ல ஆரம்பிச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ போய் நான் வந்து பெர்மிஷன் அம்மாட்ட கேட்டு வாங்கிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணேன். பண்ணுறப்போ எனக்கு இதுக்கு ஊக்கம் கொடுத்ததே வந்து திவான் அவர்கள், பழனிவேல் பாண்டியன்னு சொல்லி திவான் அவர்கள் அவங்க நியமித்து அந்த சமஸ்தானத்தை பார்த்துக்கிறதுக்கு அவளை வச்சுருக்கான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவர் வந்த ஆண்டும் நான் வந்த ஆண்டும் I think ஒன்று தான் நினைக்கிறேம்மா.
ஒண்ணு. ஆமா.
ஆமாம், அன்னையிலேருந்து இந்த க்ஷணம் வரைக்கும் மேடம் என்ன செய்யணும், என்ன பண்ணணும், என்ன அப்படி ஒரு கோஆப்ரேஷன். ஏன்னா என்ன வந்து அவள் வந்து பெர்மிஷன் கொடுத்தாலும் அங்கே இருக்கிறவா நமக்கு ஊக்குவிச்சு நம்ம கூட செய்யணும் இல்லையா, அதை வந்து அவர் திவான் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கார். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் ஃபுல் சப்போர்ட் எனக்கு அது. அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த இடத்துல நான் வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்ல வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். வந்து அவரும் ஒரு நல்ல மனுஷன், ஒரு இன்வால்மெண்ட்டு நல்லா செய்யுங்கன்னு, இன்னும் அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, நாங்கள் ஆரம்ப காலத்தில் ஸ்டேஜ் போடுறப்பவும் வந்து எங்கள் கூடவே இருந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. ஏன்னா அவருக்கு ஆர்ட்டை பற்றி தெரியாது, தெரியலைன்னா கூட நிறைய எங்களுக்கு வந்து ஐடியாலாம் கொடுப்பாரு, கொடுத்து பண்ணுங்கன்னாரு. இன்னைக்கு ஒரு ஸ்டேஜ் இன்னைக்கு கட்டியிருக்காங்கன்னா அதுக்கு காரணமும் அவர் தான், சும்மா சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு இருந்து மேடம் அதில் அது பண்ணலாமா பாருங்கள், ஸ்டேஜ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இன்னும் இது மேன்மேலே எப்படி பண்ணலாம், அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணவர் இன்னைய வரைக்கும் பண்ணிட்டு இருக்கார். அவரும் தொடர்ந்து எங்கள் கூட கடைசி வரைக்கும் பயணிக்கணும்னு நான் வந்து மங்களநாதரை வந்து வேண்டிக்கிறேன்.
அந்த ஊர் குழந்தைகள் வந்து உங்ககிட்ட டிசைபிளா சேர்றாளா, இல்ல அங்க இருக்கிற டான்ஸ் டீச்சர் கிட்ட சேர்றாளா?
இல்ல வராங்க. எப்படின்னா வந்து அந்த ஊர்ல கத்துக்கிற டான்ஸ் டீச்சர் கிட்ட அவங்க வந்து கத்துக்கிறா. அவளுக்கு நாங்க சான்ஸ் கொடுக்குறோம். பட் எவ்ரி இயர் அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கே கொடுத்தா வெளியில இருக்கிறவங்க வந்து பண்ண முடியாம போயிடும் இல்லையா? அதனால கொடுக்கறது இல்லை. ஆனா பட் அந்த ஊர்ல கத்துக்கிற குழந்தைகளுக்கும் அந்த டீச்சருக்கும் நாங்க கண்டிப்பா வாய்ப்புகள் கொடுக்குறோம்.
ஒரு நிமிஷம். அவங்க வந்து ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு ஹோல் நைட் ஆடுறாங்க லோக்கல் பசங்க.
ஓ, லோக்கல் பசங்க.
அது தனி, ஆருத்ரா தரிசனம் தனி.
ஆருத்ரா தரிசனத்துக்கு எல்லாமே லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆடுறாங்க அங்க.
இப்போ 8 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேடம் போய் அப்ரோச் பண்றீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு நடன நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. அப்ப உங்களுடைய மனநலமை எப்படி இருந்தது? அவங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணும்போது அவங்க ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை என்ன?
எப்ப ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அவ்வளோதான். இதுல வந்து மனநிலைமை அப்படிங்கிறப்ப சந்தோஷத்தை ஒரே வார்த்தையில எஸ்ன்னு சொல்லிட்டாங்க. வேற எந்த கேள்வியும் கேட்கல. அப்படியா சந்தோஷம், ஆரம்பிங்க, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் தானே.
நல்ல ஊக்குவிப்பு.
நிச்சயமா என்னை வந்து அவங்களும் கொஸ்டின் கேட்கல. ஒரு கொஸ்டின் சொன்னதுல ஒரே இதுல அத்தனை கொஸ்டின் ஆன்சரையும் அவங்க எனக்கு கொடுத்துட்டாங்க.
8 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு சிதம்பரம் மாதிரி இங்க நடன நிகழ்ச்சி செய்யலாம் அப்படின்னு மேடம் கேட்கறச்சே நீங்க எப்படி எஸ்ன்னு சொன்னீங்க?
ம். ம்.
உங்களுக்கு எப்படி தோணித்து?
எனக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு டான்ஸ் ஆட தெரியாது. பட் நான் வந்து டான்ஸோட பயங்கரமான ஒரு ஃபேன். என் பசங்க 2 பேரையுமே 5 வயசுலேருந்து டான்ஸ் கற்றுக்க வச்சுட்டேன். இவளும் அதே மாதிரி கற்றுக்கிட்டா, என் சின்ன பொண்ணையும் கற்றுக்க வச்சுக்கிட்டு 2 பேருக்கும் அரங்கேற்றமும் பண்ணேன். அந்த நேரத்தில் இவங்க வந்து கேட்டோன்னா, அதுவும் நம்ம சிதம்பரத்துக்கு ஈக்குவலாக நம்ம கோவிலில் நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஓகேன்னு சொல்லிட்டேன்.
நீங்க சின்ன வயசுல வந்து இப்ப டான்ஸ் படிக்காதோட தாக்கம் வந்து இப்படி வெளிப்பட்டுருது.
தாக்கம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்ப இந்த கோயிலை பத்தி கொஞ்சம் சில வார்த்தைகள் சொல்லுங்களேன்.
ம். இந்த கோவில் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் வந்து ஆதி சிதம்பரம்னு சொல்றாங்க. உலகத்திலேயே முதன் முதலா தோன்றின சிவன் கோவில் இதுதான்றாங்க. சிவனுக்கு சொந்த ஊரே இதுதான் அப்படிங்கிறதும் சொல்லுறாங்க. இதை
உத்திரகோச மங்கை இந்த பெயர் சிறப்பை பத்தி சொல்லுங்களேன்.
அந்த பெயர்லயே அந்த ஊரோடைய சிறப்பு அடங்கி இருக்குன்னு தான் சொல்லணும். மங்கைக்கு, அதாவது பார்வதி தேவிக்கு ரகசியமாக உபதேசம் பண்ண இடம் அதுதான் அந்த உத்தர கோச மங்கைங்கிறதோட இது. அதுதான், அதுக்கு தான் அந்த பெயர் வச்சிருக்காங்க.
அந்த நடராஜரை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
நடராஜர் வந்து 5.5 அடி உயரமுள்ள மரகத நடராஜர், ஒரே கல்லால் செய்யப்பட்டது. அதுக்கு வந்து எந்த விதமான சத்தம் இந்த மாதிரி இதெல்லாம் வெளிச்சம் எதுவுமே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபுல் 365 நாளில் 364 நாள் வந்து சந்தன காப்பு சாத்தி தான் இருக்கும் சுவாமிக்கு. திருவாதிரை மார்கழி அன்னைக்கு மட்டும், மார்கழி மாதத்தில் வர திருவாதிரைக்கு மட்டும் அந்த சந்தனத்தை எடுத்துட்டு அபிஷேகம் பண்ணுறோம். அது வந்து அந்த ஹோல் டே வந்து நடராஜர் வந்து சந்தனம் இல்லாம இருப்பாரு. கிட்டத்தட்ட வருஷா வருஷம் அதை பார்க்க வர்ற ஜனங்கள் வந்து இன்னும் அதிகமாகுறாங்க. இந்த வருஷம்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 லட்சம் பேர் வந்திருப்பாங்க அதுக்கு.
அதாவது 365 நாள்ல 364 நாட்கள் வந்து சந்தன காப்போட அருள் புரிகிறார்.
ஆமா. ம். ஆமா.
ஏன் அங்க வந்து வெளிச்சமும் சப்தமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க?
அது அந்த இது மரகத நடராஜர் இல்லையா? மரகத கல் வந்து அதெல்லாம் பட்டா ஒரு வெடிப்பு வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க.
அது பாதுகாப்பதற்காக.
ஆமா, பாதுகாப்பதற்காக. அதோட இன்னொன்னு அதில சிறப்பு பார்த்தீங்கன்னா, அந்த சிலைய வச்சே தான் அந்த சன்னதிய கட்டியிருக்கணும். ஏன்னா, நான் அந்த என்ட்ரன்ஸ் வாசல் வந்து நடராஜரோட உயரம் கம்மியா இருக்கும். என்ன பண்ணாலும் அந்த சிலைய வெளிய எடுத்துட்டு வர முடியாது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வேல்யூ போடல. என்ன வேல்யூ அதுக்கு இருக்குங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் போடல.
திருமதி அபர்ணா நாச்சியார் அவர்களே, உங்களுடைய அறங்காவலர் துறை இருக்கக்கூடிய கோயில்களை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
இங்க ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் கீழே 52 கோயில் வருது. அதுல பெரிய கோயில்னு பாத்தீங்கன்னா உத்தரகோசமங்கை கோயில், திருப்புலானி, திருச்சுழி, பெருவயல் முருகன் கோயில், தேவிப்பட்டினம் கோயில், இது எல்லாமே ராமாயணம் சார்ந்த கோயில் எல்லாமே. அதுல இருந்து ரிலேட்டட் காலத்துல இருந்து
ராமாயணம் காலத்திலிருந்து தொடர்புடைய கோயில்கள்.
ம். ம்.
தொடர்புடைய கோயில்.
ஓகே.
கரெக்ட்.
அதுல மெயினா பார்த்தீங்கன்னா, திருப்புல்லானி. திருப்புல்லானியில தான் வந்து ராமபிரான் வந்தப்போ கடல்ல வந்து வழிவிடல அவர் இலங்கைக்கு போய் சீதைய மீட்க போகும்போது. ஸோ, அவர் வந்து அங்க தர்பசயனம் பண்ணி, எப்படி வந்து இந்த கடல நம்ம வந்து கடந்து போறது அப்படின்னு ஆலோசனை பண்ணி, அதுக்கப்புறம் வந்து சமுத்திரராஜாவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு, சமுத்திரராஜா இங்க தான் வந்து சரணாகதி ஆகுறாரு. அதே மாரி விபீஷ்ணர் சரணாகதியும் இங்க தான்.
ம்.
விபீஷ்ணர் ராவணனோட தம்பி வந்து விபீஷ்ணர் சரணாகதி அடைஞ்சதும் திருப்புல்லானி தான். அதே மாதிரி பக்கத்துல தேவிப்பட்டினம்னு சொன்னோம் இல்லையா? அங்க வந்து கடலுக்குள்ள நவகிரகம் இருக்கு. அதுவும் ராமர் பிரதிஷ்டை பண்ணதாக சொல்றாங்க.
கடலுக்குள்ள நவகிரகம்,
ஆமா, கடலுக்குள்ள நவகிரகம் இருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம உத்தரகோசமங்கைய வந்து இன்னும் முன்னாடி கோவில்னு சொல்றோம்னா, அங்க நவகிரகமே கிடையாது. நவகிரகம் தோன்றதுக்கு முன்னாடி இருந்த கோவில் அது. இப்ப எந்த சிவன் கோயில் எடுத்தீங்கனாலும் நவகிரகம் இருக்கும். இங்க நவகிரகமே கிடையாது. அதனால தான் இத வந்து 3000 வருஷத்துக்கு முந்தின கோவில்னு சொல்றாங்க.
மிக பழமையான கோயிலை அதை ஒப்பிடுறாங்க.
மிக பழமையான கோயில்ல ஒண்ணு.
முதல் முதல்ல சிவன் கோயில் அப்படின்னு பெருமை வாய்ந்த ஒரு கோயிலா இருக்கு.
ம். ம்.
கோயில்களை பற்றி சில வார்த்தைகள் சொன்னீங்க. தனக்கு இப்போ 2 பெண் குழந்தைகள்னு சொன்னீங்க. ஆண் வாரிசு நமக்கு இல்லையே அப்படின்ற தாக்கம் உங்களுக்கு இல்லையா?
ம். எனக்கு என்னைக்குமே அது கிடையாதும்மா. ஏன்னா முதல்ல என் பொண்ணுகள வந்து நான் பையங்க மாரி தான் வளர்த்துருக்கேன். உண்மையா சொல்லணும்னா. இப்ப இவளே பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா போய்லாம் படிச்சுட்டு வந்தா. சின்னவளும் படிச்சிருக்கா. 2 பேரும் டிரைவ் பண்ணுவாங்க. எத பொண்ணுங்கிறதுக்காக நான் அவங்கள எந்த விதத்துலயுமே கண்ட்ரோல் பண்ணி வளர்த்ததே கிடையாது. எல்லாத்தையும் அவங்கள செய்ய அலோவ் பண்ணுவேன். அதே மாரி இப்ப இவளுக்கு வந்து ஒரு பொண்ணும், பையனும் இருக்காங்க. ஸோ ஆண் வாரிசு நீங்க கேட்டது இப்ப வந்தாச்சு.
சந்தோஷம். உங்களை பத்தினான வம்சவழியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களோட வம்சாவளின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பாஸ்கர சேதுபதி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க வந்து எனக்கு தாத்தாவுக்கு தாத்தா. அவங்க தான் விவேகானந்தர முதல் முதல் வந்து சிக்காகோவுக்கு அனுப்புனது. அந்த இன்விடேஷனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் வந்திருக்கு. நம்ம போகிறத விட இவர் போனால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லி அவருடைய மொத்த செலவையும் அவங்களே ஏற்றுக்கிட்டு அவரை அனுப்பி வச்சுட்டு, அதுக்கு பதிலுக்கு அவங்க கேட்டது ரிட்டர்ன் வரும்போது நீங்கள் எங்கள் ஊரில் தான் வந்து இறங்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால அவர் பாம்பனில் தான் வந்து இறங்குனாரு திரும்ப வந்து. அவங்களுக்கு அப்புறம் வந்து எங்கள் தாத்தா வந்து பிடபிள்யூடி மினிஸ்டராலாம் இருந்தாங்க. காமராஜோட மினிஸ்டரில் வந்து தாத்தா இருந்தாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பையன் அப்பா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டாக்டர், நான் ஒரே டாக்டர் தான், நான் ஒரு பொண்ணு. இப்போ இவங்க இருக்காங்க.
ஒரு சின்ன பர்சனல் கொஸ்டின். இப்போ நான் ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ராமநாதபுர சமஸ்தான ராஜா, ராமநாதபுர சமஸ்தான பாரம்பரியமான வம்சம் அப்படின்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம். கொஞ்சம் இப்போ நான் வந்து உங்ககிட்ட நான் என்னுடைய பரம்பரை எப்படி, நான் எப்படி அதுக்குள்ளே வந்தேங்கிறது உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எங்கள் அப்பா தான் ஃபஸ்ட்டு சன். அப்போ அவங்களுடைய இதில் தான் வந்து இது வர முடியும் இல்லையா? மற்றவங்க அவங்கவுங்களா போட்டுக்கிட்டாலும் உண்மை என்னங்கிறது இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
இப்போ 8 ஆண்டுகளா இந்த நடன நிகழ்ச்சி, இந்த கோயில் சிறப்பம்சங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ அம்மா காலத்துக்கு அப்புறமா உங்களுடைய கையில எடுத்துக்கிட்டு என்னென்ன விஷயங்கள் செய்ய போறதா நீங்க குறிக்கோள் வச்சுட்டு இருக்கீங்க, அது பற்றி சில வார்த்தைகள்.
அம்மா நடத்துற மாதிரியே இதை கண்டினியூ பண்ணணும் கண்டிப்பா. அவங்க புஷ்கலா மேடம் சொன்ன மாதிரி இது வந்து அவங்க டிசைபிள்ஸ், நாங்க அதுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணணுமே பண்ணணும். அது போக எங்க கோயில் நிறைய பெரிய கோயில்கள் இருக்கு, சிவன் கோயிலே இருக்கு. அதுல எல்லாமும் இந்த மாதிரி நாட்டிய நடனங்கள் அவங்க அதை வந்து பிரபலமாக்கி மக்கள் வந்து அதை வழிபட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தா லைக் எல்லாரும் வந்து அந்த தரிசனம் கிடைக்கணும்,
அந்த டான்ஸ் அப்படின்ற ஒரு கலையை நீங்க வளர்க்கறதுல ஒரு
வளர்க்கறது. கரெக்ட்
ம்.
குறிக்கோளா இருக்கீங்க.
ம்.
கரெக்ட்.
உத்தரகோசமங்கை கோயில்ல தாழம்பூ சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க, அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம். ஆமாம். அது வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்மா வந்து முந்தைய கதையில இருக்கும். அவர் வந்து சிவனுடைய தலைப்பகுதியவும், கால் பகுதியவும் பார்த்ததாக ஒரு கதை உண்டு. அதுல வந்து பிரம்மா ஆமா நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த தாழம்பூ வந்து அதுக்கு சாட்சி சொல்லிரும். ஆமா அவர் பார்த்துட்டாருன்னு சொல்லி. அதனால அந்த தாழம்பூவுக்கு வந்து சிவன் ஒரு சாபம் குடுத்துருவாரு. எந்த கோவில்லையுமே வந்து தாழம்பூ சாத்தி வழிபடக்கூடாதுன்னு. அப்ப அந்த தாழம்பூ கேட்டுக்குமா, எனக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துலயாவது எனக்கு சுவாமி மேல சாத்துறதுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னா, அப்ப இந்த உத்தரகோசமங்கையில மட்டும் இப்ப வந்து தாழம்பூ சாத்துறாங்க. அதனுடைய இன்னொரு சிறப்பு, திருமணமாகாத பெண்கள் அதை சாத்தி வழிபட்டா திருமணமாகுங்கிறது ஒரு ஐதீகம்.
ஒரு ஐதீகம்.
அதுக்கு சாட்சி என் பொண்ணுக்கே நான் 3 மாசம் சாத்தினேன், அவளுக்கு கல்யாணம் அமைஞ்சிருச்சு.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐத்தமிழ் சார்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.